இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 4/7/2024 KARUNYA plus வியாழக்கிழமை கேரளா லாட்டரி கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேற்று வந்த ரிசல்ட் வந்து ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு ரிசல்ட், எல்லாருக்குமே தெரியும். ஸோ 192 அப்படியே வந்து 912ன்னு வந்துச்சு. நேற்று நம்ம கொடுத்த கணிப்பு 8118 பேஸ் பண்ண மாதிரியே கொடுத்துருந்தேன், 7881 அந்த மாதிரி ரேஞ்சில். ஸோ ஒரு ஸ்டெப்பு கீழே போயிடுச்சு. ஸோ நேற்று வந்த ரிசல்ட்டெல்லாம் வந்து கன்சிடரே பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கணிப்பு, அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு அப்படியே வந்து 3 டிஜிட்டில் ஏதாவது ஒரு டிஜிட்டு வந்து பவரில் வரலாம், இல்லை ஒரு டிஜிட்டு வந்து கம்மியாக வரலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அப்படியே வந்து அந்த 3 டிஜிட்டே வந்து யாருமே வந்து மெயின் செட்டே பண்ணியிருக்க முடியாது, அந்த மாதிரி யோசிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் நேற்று ரிசல்ட் வந்துச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் அப்படியே திரும்பி வரும். அந்த 27 வந்த மாதிரி 27 72 அந்த மாதிரி வந்ததில்ல, அந்த மாதிரி 2 நம்பர் வந்து திரும்பலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டேரெக்டாக திரும்பிடுச்சு. ஸோ நேற்றுமே வந்து ஒரே பேட்ச் தான். ஸோ ரொம்ப நம்பர் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 7 நான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து அதை தான் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்லேயும் குரூப்பில் என்ன நம்ம வீடியோவில் என்ன கொடுத்துருக்கோமோ அதே தான் வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஃபாலோஅப் நம்பர்ஸ் வந்து வீக்லி ஃபாலோஅப் நம்பர்ஸு இல்லை டெய்லியோட இந்த டபுள் டிஜிட் நம்பர்ஸ். ஸோ அதெல்லாம் அதோட ட்ரிக்ஸு இல்லை ரூட்டு அந்த மாதிரிலாம் எடுத்து போடுவேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஸோ நல்லா மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துட்டால் நம்மளுக்கு நிறைய வின்னிங் கிடச்சிரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நிறைய ஐடியாஸ் கிடைக்கும், நிறைய ஃபாலோஅப் நம்பர்ஸ் கிடைக்கும். ஸோ டெய்லி கெஸ்ஸிங்கை பேஸ் பண்ண மாதிரி இந்த டெய்லி கணிப்பை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெஸ்ட்டுன்னு ரெஃபர் பண்ணுறது ஃபாலோஅப் தான். இந்த ஒரு நம்பரை நம்ம விரட்டிக்கிட்டே வந்தோம்னா கட்டாயமாக அந்த நம்பர் கை கொடுக்கும். ஸோ இந்த 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளார ட்ரிக்ஸ் வீடியோ நான் போடுறதுக்காக தயாராக இருக்கேன். ஸோ அதை நான் குரூப்லேயும் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ 4ஐ பேஸ் பண்ண மாதிரி, அதாவது இந்த மாதம் நான் கீ நம்பர்ஸும் சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் இதெல்லாம் தாண்டி நாங்களும் வந்து சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம், வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8939159809 என்னோட இந்த ஃபோன்பே ஜிபே நம்பர். ஸோ இதுதான் வாட்ஸ்அப் நம்பரும் சரி, கால் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் அதுக்கு 500 ரூபாய் சார்ஜஸ் ஆகும். ஸோ 500 ரூபாய் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 மந்த்துக்கு வந்து 500 ருபீஸ். ஸோ சின்ன டிப்ஸு அண்ட் ட்ரிக்ஸு, இந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பர்ஸு, எந்த ரூட்டில் வந்து எப்படி கணிப்பு எடுக்கிறோம், நெக்ஸ்ட் டே ரிசல்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத இந்த நெக்ஸ்ட் டே ரிசல்ட்ஸு எந்த மாதிரி வந்து டாப் 1, டாப் 2, டாப் 3ல் வந்திருக்கு, அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக சொல்லிப்பேன். ஸோ நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா 300 ரூபாய் ஜிபே பண்ணிட்டோம், 200 ரூபாய்க்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் சாப்பாடு வாங்கி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற இமேஜஸ் வேண்டாம். அட்லீஸ்ட் நீங்கள் சாப்பாடு வாங்குகிற பில்லு அப்படி இருந்தால் அந்த பில்லை நீங்கள் போட்டு 200 ரூபாய்க்கு முடியாதவங்களுக்கு உங்கள் பகுதியில் வசிக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் அதோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு தெரிவிச்சிருங்க. இல்லை 500 ரூபாய் நீங்கள் அனுப்பிச்சாலும் நான் கண்டிப்பாக 300 ரூபாய் என்னோடய மாத வருமானமாக அதை எடுத்துப்பேன் நான் கண்டிப்பாக. ஸோ 300 ருபீஸ் வந்து இந்த விஷயத்துக்காக நான் என்னோட மாத ஊதியமாக நான் எடுத்துப்பேன். 200 மொத்தமாக கலெக்ட் ஆன பிறகு நான் எப்போவுமே ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுறேனோ அதை நான் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணணுன்றது கம்பல்சரியும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் ஆசைப்பட்டால் நான் குரூப்பில் இணைஞ்சிக்கிறேன், உங்கள் கூட சில ஐடியாலாம் டிஸ்கஸ் பண்ணோம், சில ஆல் போர்ட்ஸ்லாம் வந்து எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க, நான் ஆல் போர்டை மட்டுமே நம்பி நான் ட்ரை பண்ணலாமா, இல்லை நான் ஏபிபிசி ட்ரை பண்ணலாமா, அதுமாதிரி சில டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு, ஏன்னா என்கிட்ட வந்து லாஸ் ஆகிட்டே இருக்குது, அந்த லாஸை வந்து நான் எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறேன், நீங்கள் ஏதோ ஃபாலோஅப் நம்பர் அதெல்லாம் சொல்கிறீங்களே, ஃபாலோஅப் நம்பர் போட்டால் பெனிஃபிட்டாக இருக்குமா, அந்த மாதிரி சில கேள்விகள் பர்சனலாக கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பர்சனலாகவே வந்து நீங்கள் சேட் பண்ணலாம். நீங்கள் சேட் பண்ணும்போது நான் அட்லீஸ்ட் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்கள் நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சுட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு சோஷியல் மீடியான்றதால இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய என்னோடய நம்பர் வந்து நான் சொல்லியிருந்ததால் நிறைய பேர் வந்து அன்வான்டாகவே வந்து கால்ஸு, அன்வான்ட் மெசேஜஸ்ஸு அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு கேட்குறவங்க வந்து எல்லாருக்கும் நம்ம ரிப்ளை பண்ண முடியாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாளே வந்து அன்ரீட் மெசேஜே வந்து பார்த்திங்கன்னா அன்ரீடு, அதாவது நான் பார்க்காத மெசேஜே பார்த்திங்கன்னா 100லேருந்து 75 மெசேஜ் வரைக்கும் சாலிடாக வருது. ஸோ அதனால் உங்கள் நம்பரை நீங்கள் பே பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்க அப்படின்னா உங்கள் நம்பர் நான் சேவ் பண்ணிட்டேன்னா சேவ் பண்ணிட்டா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கணிப்பு 2015. இன்றைக்கி வந்து பேட்ச் 1, பேட்ச் 2 ரெண்டே பேட்ச் தான். ஒரு பேட்ச் வந்து 2015, இன்னொரு பேட்ச் வந்து 2012. இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் எடுக்கணும். ஸோ பேட்ச் 1 பேட்ச் 2 வித்தியாசம் என்ன அப்படின்றது நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வர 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 உங்களுக்கு வீடியோலாம் நான் சொல்லிடுறேன். ஸோ யார் யாருக்கு என்ன மாதிரி க்ளூ நம்பர்ஸ் மேட்சிங் ஆகுது அப்படின்ற விஷயத்தை நான் தெரியப்படுத்தணுன்றது தான் பேட்ச் 1 பேட்ச் 2ன்ட்டு டைட்டில் பேர் வச்சுட்டேன். ஸோ சில பேருக்கு வந்து சில க்ளூ நம்பர் வந்து மேலே டாப்பில் வந்து, அதாவது இந்த இடத்துல பாருங்கள் எக்ஸாம்பிள், இந்த டாப் லேயரில் நான் இங்கே வந்து 41047 அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ 41047 வந்து 410ன்னு எடுக்கலாம், 047 அப்படின்னு க்ளூ நம்பரை நம்ம கன்சிடர் பண்ணி எடுக்கலாம். அப்போ 410 அப்படின்னு நம்ம பேஸ் பண்ணும்போது ஸோ 410047 அந்த மாதிரி பேட்டர்ன். ஸோ நான் சின்னதாக எக்ஸாம்பிள் வந்து மார்க் பண்ணி வச்சுருப்பேன், அதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 410க்கு 510, அடுத்தது 047க்கு 157, ஓகேங்களா. அடுத்தது 047க்கு 056, ஓகேங்களா. இதெல்லாமே தான் க்ளூ நம்பர். ஸோ உங்களுக்கு க்ளூ நம்பரை வந்து நீங்கள் எக்ஸாக்டாக க்ளூ நம்பரை பற்றி அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கணிப்பு எடுக்கலாம். அப்போது இங்கே வந்து 047க்கு 0லேருந்து ஆரம்பிக்குது. அப்போ நம்ம வந்து இங்கே வந்து பாக்ஸை வந்து பாக்ஸை வந்து நம்ம வந்து இந்த பேட்டர்னில் தான் போடணும். 0க்குனா 1, 1 பேட்டர்னுக்கு நம்ம போடணும். இப்போ அடுத்தது 510. அப்போ 410 முடியுது அப்படின்னா 510க்கு 0க்கு கீழே நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். இது வந்து பேட்ச் 1. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதே தான் கான்செப்ட்டு, 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா இந்த பேட்டர்ன். இப்போ நம்ம இந்த 3 பேட்டர்ன் நம்ம டைப் பண்ணி போடலாம். ஓகேங்களா? அப்போது பேட்ச் 1ல் 9 4 1 5. ஓகேங்களா? 9 4 1 5 ஒரு இது வந்து பேட்ச் 1. இது கொஞ்சம் எளிய முறையாகவே இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோ பார்த்து நம்ம நிறைய நம்பர் டைப் பண்ணி போடுறதுக்கும் இப்போ பேட்ச் பேட்சாக பிரித்து 2 பேட்சாக போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். 6969. ஓகேங்களா? அடுத்தது 4326, 4326. இப்போ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த நம்பருமே வந்து ரிப்பீட்டாக வரல. அதாவது 415 வந்திருக்கு. நல்லா பாருங்கள், இதில் ஒரு கணிப்பு எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து ஒரு சார்ட் வருது அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு பெஸ்ட்டாக ஒரு கணிப்பு எடுக்கலாம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1 2 3 காம்பினேஷனில் வந்திருக்கு. 1 2 2 3 4 5 6 6 6 ரெண்டு இடத்துல வந்து 7 வரல, 8 வரல. ஸோ நம்ம இங்கே இல்லாத எண்ணை நம்ம பேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இங்கே இல்லாத எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 7 8 0. நல்லா பாருங்கள், இங்கே இது இந்த 3 நம்பர் இங்கே மிஸ்ஸிங்காக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ரேண்டமாக எடுக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் தான். ஓகேங்களா? இது வந்து ரேண்டமாக நம்ம எடுக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ 2 எண்ணு 2 நம்பர் தள்ளி ரெட்டையில் வந்திருக்கு. 6. இது வந்து இது கணிப்பு தான். இது நீங்கள் கணிப்பாக எழுதிக்கிங்க. 9 4 1 5 6 9 6 9 4 3 2 6. நான் அடிஷ்னலாக இங்கே இல்லாத நம்பர். அப்போது நம்மளுக்கு வந்து 6க்கு 4 வந்திருக்கு. ஓகேங்களா? 2 நம்பர் மைனஸில். அப்போ 8க்கு நம்மளுக்கு 7. அப்போது இன்றைக்கி ஒரு பை லக்கு இந்த 7708 இல்லை 780 இல்லை 8087 078 807 870. இதை வந்து நம்ம வந்து பை லக்கு இங்கே வரல, இது வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகலை, நம்ம இன்றைக்கி அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணலாம். பேட்ச் 2க்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பேட்ச் 2 பொறுத்த வரைக்கும் பழைய கான்செப்ட்டு 2012 கணிப்பு. அப்போது பேட்சில் இருக்கிறது வந்து இங்கே 7 8 இருக்குது, 8 7 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே 0 7 இருக்குது, இங்கே 0 8 இருக்குது. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு பெண்டிங்காக, அதாவது இந்த பேட்ச் 3ல் வந்திருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர்ஸ். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து இன்றைக்கி கணக்கில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன். நம்ம இந்த 2012 வச்சு நம்ம 12ல் இருக்கிறத வந்து சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. இன்றைக்கி பேட்ச் 2ன்றதே வேண்டாம்.
ஆனால் நிறைய பேர் சார்ட்டை வச்சு பார்க்குறீங்க, நான் சார்ட்டை வச்சு கணிப்பு எடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் அப்படியே இயரை சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோலாம் நம்ம 2012 பற்றி பேச வேண்டாம், இதில் இருக்கிறதையே நம்ம வந்து முடிச்சுப்போம். 2012 பார்த்தீங்கன்னா 2012 ஜனவரி மாதம் ஒரு 3 ஸ்டெப்பு 4 ஸ்டெப்பு கீழே பாருங்கள். ஸோ நேற்று வந்த அதே மாதிரி 6912 அந்த பேட்டர்ன் அங்கே அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். இங்கேயுமே வந்து நம்மளுக்கு நேரடி பேட்டர்ன் தான், 6912 ஸ்டேட் பேட்டர்ன் தான். ஸோ அதே மாதிரி பேட்டர்ன் தான் அங்கே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம டாப்பாக ட்ரை பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் நம்பரும். ஸோ 941569694326. ஸோ இதில் இருக்கிறது காமனாக இருக்கிறது 6 இருக்குது. ஸோ அந்த 6 இருக்கிறதுனால அடிஷ்னலாக 2 நம்பர் ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6926. ஓகேங்களா? இதை மட்டும் காமனாக ஆட் பண்ணிக்கிங்க. இந்த டபுள் போர்டு பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆல் போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, அந்த மாதிரி இந்த பேட்டர்ன்லாம் கிடையாது. ஸோ இருந்தாலும் என் கணக்குக்கு வரக்கூடிய பேட்டர்ன் ஆல் போர்டு வந்து 8 தான். ஓகேங்களா? 8 இன்றைக்கி சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுக்குறேன். ஸோ 75% வந்து 8 வந்து இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? 8 வந்து நீங்கள் 75% ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதோட பவர் போகாமல் 7 வந்து 25% 7 நான் மறுபடியும் ரிஸ்க் எடுத்து கொடுக்குறேன். 25% 7, 8 வந்து பார்த்திங்கன்னா 75%. ஓகேங்களா? உங்களுக்கு நல்லாவே கிளியராக இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? நான் ஆரம்பத்தில் எனக்கு ஸ்கிப் பண்ணி பார்த்தவங்க நான் முதல்லேருந்தே சொல்லிட்டேன், வாட்ஸ்அப் குரூப் வந்து கம்பல்ஷன் கிடையாது. எனக்கு உங்கள் கூட ஜாயின் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள்கிட்ட சில டிஸ்கஸ்லாம் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி நான் லாஸ் ஆகிட்டு இருக்கேன், லாஸ்லேருந்து நான் எப்படி ரெக்கவர் ஆகிறது, எந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பர் எடுக்கணும் அப்படின்னு தெரியாத தவிக்கக்கூடிய நண்பர்கள் ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கிங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இணையத்துக்கான ஃபோன்பே, ஜிபே நம்பர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வீடியோக்கு முன்னாடி இருக்கும். ஜாயின் பண்ணிக்கங்க. ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட டவுட்ஸ்லாம் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து எஜுகேட் பண்ணிவிட்டு அதை எப்படி வந்து நீங்கள் லாஸ் இல்லாமல் ப்ளே பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்கிறேன். Thank you for வாட்சிங். நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். நல்லது நினச்சா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். ஸோ அனாதை ஆதரவற்றவர்களுக்கு நான் சொன்ன அந்த 200 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு உங்கள் கையால் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஸோ நல்லதை மட்டுமே பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.